Conjunctivitis அப்படிங்கிறது கண்ணில் வர அலர்ஜி, ஒரு விதமான அலர்ஜி. Conjunctivitis அலர்ஜினால வரலாம், இன்ஃபெக்ஷனாலையும் வரலாம். ஜென்ரலா வந்து நம்ம ரெண்டு வகையா சொல்றோம். அலர்ஜி Conjunctivitis இந்த போலன்னால வர்றது, இல்ல கேட்டு, டாக்ஸ், ஃபர், மைட்ஸ் அந்த மாதிரி வர்றதுனாலையும் Conjunctivitis வரும். அடுத்தது வைரல் இன்ஃபெக்ஷன், Bacterial இன்ஃபெக்ஷன், அதனாலையும் Conjunctivitis வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Conjunctivitis ப்ராடா நம்ம வந்து அலர்ஜி Conjunctivitis இருக்கு. அதுல வந்து மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எதுவும் இருக்காது. பட் போலன் அந்த மாதிரி வேற ஏதாவது காரணங்கள்னால அவங்களுக்கு அலர்ஜி வந்து Conjunctivitis வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்னால வர்றது, நுண்ணுயிரினால வர்றது வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியல் இருக்கு, அப்புறம் வைரல் இருக்குங்க. பாக்டீரியல் ஜென்ரலா வந்து ரொம்ப ரேர் தான். பிறந்த குழந்தைங்களுக்கு சில டைம் Bacterial Conjunctivitis வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனா ஜென்ரலா நம்ம ஊர்ல வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Viral Conjunctivitis தான். அதுவும் அடினோ Viral Conjunctivitis. அந்த அடினோ வைரல் கன்ஜங்டிவைட்டிஸ்க்கு பேரு தான் மெட்ராஸ் ஐ. நம்ம ஊர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை மெட்ராஸ்ல அதை டிடெக்ட் பண்ணதுனால அதுக்கு பேர் மெட்ராஸ் ஐன்னு வந்துருச்சுங்க. அந்த Madras eye is due to adeno virus, adeno viral conjunctivitis. Conjunctivitis வரும்போது கண்ணு அப்படியே ரொம்ப சிகப்பா இருக்கும். நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி மத்தவங்களுக்கு தெரிஞ்சிடும். கண்ணு ரொம்ப ரெட்டா இருக்கும். அங்க இருக்கிற பிளட் வெசல்ஸ் எல்லாம் ரொம்ப டைலேட் ஆனதுனால, விரிவடைந்ததுனால கண்ணு ரொம்ப சிகப்பா இருக்கும். கண்ணு வீங்கி இருக்கும். அதுல நீர் வடியும் போது கண்ணுல தண்ணி வரும். அந்த நீர்ல இருக்கிற புரோட்டீன் வந்து அப்படியே கண்ணுக்குள்ள அப்படியே பிழையா வரும். சில டைம் வந்து அது அப்படியே ரொம்ப ஹார்ட் ஆகி நம்மளுக்கு சூடோ மெம்பரேங்கிற அளவுக்கு அது உள்ள வந்து ஒரு படலமா படிஞ்சிடும். கண்ணு உள்ள கன்ஜங்டிவா மேல படலமா படிஞ்சிடும். ஸோ கண் நீர் வர்றது, உறுத்தல், வலி, சிகப்பு, கண் எரிச்சல் எல்லாமே அதுல இருக்குங்க. Conjunctivitis காசஸ் அடினோ வைரஸ் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அலர்ஜி Conjunctivitis தான். இந்த சம்மர் வந்துச்சுன்னா சில்ட்ரனுக்கு வர Conjunctivitis பார்த்தீங்கன்னா அலர்ஜி Conjunctivitis நிறையவே வரும். எஸ்பெஷலி பாய்ஸ்க்கு நிறையவே வருங்க. அது போலனால வர அலர்ஜி. காம்ப்ளிகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கண்ணு ரொம்ப உறுத்தலா இருக்கும். கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. கண்ணை தேய்க்கும் போது உள்ள டார்சல் பிளேட்டுன்னு சொல்லுவோம். நம்ம கண்ணோட மேல் இமையில உள்ள வந்து டார்சல் பிளேட் இருக்குங்க. அந்த கன்ஜங்டிவல் ஸ்காரிங், கன்ஜங்டிவா வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருக்கணும். ஆனா ரொம்ப அது புண்ணாகி அது புண்ணு ஆறும் பொழுது அதுல தழும்பு வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். ஸ்காரிங் வந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்ணு ரொம்ப ட்ரை ஆகி அதனால கண்ணு கருவிழியை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேஸ்ல வருங்க. நான் சொன்ன மாதிரி சூடோ மெம்பரேன்ஸ் வரும். அது வந்தா கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு கண்ணு புண்ணு ஆறுறது கொஞ்சம் டிலே ஆகுங்க. அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ்ல கண்டிப்பாக அவங்களுக்கு கான்ஸ்டன்டா அவங்க கண்ணை தேய்ச்சிட்டே இருப்பாங்க, இல்ல கண்ணை இப்படி விரல விட்டு கசக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கசக்கும் போது அவங்க கண்ணுக்குள்ளார அந்த மேல் பகுதி, கருவிழியோட மேல் பகுதி தேய்மானம் அடைஞ்சு அவங்களுக்கு சில டைம் கெரட்டோகோனஸ் அப்படிங்கிற கண்டிஷன் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Conjunctivitis mainly it is clinical diagnosis தாங்க. நம்ம தோ we say virus அப்படி பாக்டீரியா அப்படின்னு நம்ம கிளினிக்கலா வந்து அவங்களுக்கு டிஸ்சார்ஜ் எந்த கலர்ல இருக்குது, அவங்களுக்கு கூட இருக்கிற சிம்டம்ஸ் ரொம்ப கண்ணு வீங்கி இருக்கா, அவங்க கண்ணு கருவிழி பாதிச்சிருக்கா, இதெல்லாம் பார்த்து நம்ம மோஸ்ட்லி கிளினிக்கலா தான் நம்ம டயக்னோஸ் பண்றோங்க. அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ்க்கும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா என்ன அலர்ஜி அப்படின்னு நம்ம ஜென்ரலா கண்டுபிடிக்கிறது இல்லை. நம்ம அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ்ன்னு நம்ம பார்த்தா அது கிளினிக்கலி வந்து அலர்ஜி Conjunctivitis டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம பாக்டீரியலோ வைரல் கன்ஜங்டிவைட்டிஸோ டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம ஸ்லிட் லாம்ப் மைக்ரோஸ்கோப்னு சொல்லுவோம். அது வழியா பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதை வச்சு நம்ம Conjunctivitis கண்டிப்பாக பரவும். அது வந்து வைரல் கன்ஜங்டிவைட்டிஸாக இருந்ததுன்னா அது ரொம்ப சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில டைம் Viral Conjunctivitis வரும் பொழுது பெரிங்கோ கன்ஜங்டிவல் ஃபீவர் அப்படின்னு நம்ம த்ரோட்லயும் அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து த்ரோட்ல இருமும் பொழுது ட்ராப்லெட்ஸ் மூலமா அந்த மாதிரி கூட பரவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ரலா Conjunctivitis டிரான்ஸ்ஃபர் ஆகுறது ஃபோமைட் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க. ஒருத்தர் கண்ணை தொட்டா அந்த கிருமி அவங்க கையில இருக்கும். அந்த கை வைக்கிற இடம்லாம் அந்த கிருமி ஒட்டிக்கும். அங்க யாராவது கை வச்சுட்டு அவங்க கண்ணுல தெரியாம வச்சுட்டாங்கன்னா அது ரொம்ப ஈஸியா ஸ்ப்ரெட் ஆயிரும். நம்ம பஸ்ல போகும்போது நம்ம யாராவது Conjunctivitis இருக்கிறவங்க கை வச்சிருந்தாங்கன்னா, நம்ம கடைக்கு போகும்போது கையில வச்சிருந்தாங்கன்னா அந்த இடத்துல நம்ம கையை வச்சுட்டு தெரியாம நம்ம கண்ணுல வச்சுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அலர்ஜி Conjunctivitis ஜென்ரலா ஸ்ப்ரெட் ஆகாது.